வணக்கம். நிறைய பேர் புகழ் பெறணுங்கிற ஆசையில என்னென்னவோ பண்ணுவாங்க. ஆனா ஒண்ணுமே பண்ணாம லாரின்ற பூனை உலகம் முழுக்க ஃபேமஸா இருக்கிறதோட பலம் பொருந்திய அஞ்சு பிரைம் மினிஸ்டர்ஸ்க்கு செல்ல பிள்ளையா இருந்திருக்கு அந்த பூனை. அந்த பூனையை தூக்கி வச்சு அந்த பிரைம் மினிஸ்டர்ஸ் கொஞ்சம் விளையாடி இருக்காங்க. அந்த பூனையோட address number ten Downing Street. அட, இந்த அட்ரஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமாங்க, number ten Downing Street England prime மினிஸ்டர்ஸோட official வீடு. நம்ம ரிஷி சுனாக் கூட அந்த வீட்டுக்கு முன்னாடி நின்று மீடியாவுக்கு அட்ரஸ் பண்றதை பார்த்திருப்பீங்க. லாரி வெளியே சுத்திட்டு வீட்டுக்கு வரும்போது பெரும்பாலும் கதவு மூடப்பட்டிருக்கும். அதை பத்தியெல்லாம் அவருக்கு கவலை கிடையாது. அவர் ஒரு பார்வை பார்த்தாலே போதும். ஏன்னா கதவை திறந்து விடுறதுக்கு பிரைம் மினிஸ்டர் வீட்டுக்கு வெளியே இருக்க செக்யூரிட்டி ஆபீசர்ஸ் உடனே ஓடி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. என்ன ராஜ மரியாதை பாத்தீங்களா? அட, ஒரு முறை அமெரிக்காவோட president Joe Biden U K prime minister Rishi சுனாக்கை பார்க்க டவுனிங் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தப்போ அவருக்காக விரிக்கப்பட்ட ரெட் கார்பெட்ல முதல்ல நடந்தது லாரி தான். பிரசிடென்ட் ஒபாமா அங்க வந்தப்போ லாரி கூட கொஞ்சி விளையாடி இருக்கார். ஒயிட் ஹவுஸ் விஐபிஸ் லாரிக்காக ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அட, எல்லாத்துக்கும் மேல டேவிட் கேமரூன் அவங்க பார்லிமெண்டான ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்ல ஒரு டிபேட் அப்போ லாரிய எவ்வளவு லவ் பண்றாருன்னு சொல்லி அதுக்கு போட்டோ ப்ரூஃபும் வச்சிருக்கேன்னு சொல்லி அவைய கலகலக்க வச்சார். இவ்வளோ ஃபேமஸா இருக்க லாரியோட வயசு என்ன தெரியுமா? பதினேழு வயசு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவரு மூணு வயசா இருக்கும்போது அப்போ பிரைம் மினிஸ்டரா இருந்த டேவிட் கேமரூன் இந்த பூனைய டவுனிங் ஸ்ட்ரீட் வீட்டுக்கு அவரோட செல்ல பிள்ளைய கொண்டு வந்தார். அப்போ லாரி அங்கிருந்த ஒரு எலிய வேட்டையாடின உடனே லாரிக்கு அபிஷியலா ஒரு வேலையும் கொடுக்கப்பட்டது. அது என்ன வேலை தெரியுமா? லாரி தான் பிரைம் மினிஸ்டர் இல்லத்தோட Chief Mouser, அதாவது எலி பிடிக்கிற தலைமை அதிகாரி. கிரேட், இப்படிலாம் ஒரு வேலை இருக்குதேன்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா இல்லையா? லாரி எலிகளை மட்டும் வேட்டையாடுறது இல்ல, அது பயங்கரமான தைரியசாலி. தன்னை விட பல மடங்கு உருவத்துல பெருசா இருக்க ஒரு நரி டவுனிங் ஸ்ட்ரீட் வீட்டுக்கிட்ட வந்தப்போ அதை எப்படி ஓட ஓட விரட்டி அடிச்சிச்சு பாருங்க. வேற எந்த விலங்குகளும் அதுகிட்ட நெருங்கவே முடியாது. அப்படின்னா மனுஷங்க யாரையாவது காயப்படுத்தி இருக்கா அப்படின்னு கேட்டா அது ரொம்ப புத்திசாலி. யாராவது அதை பெட் பண்ணா அதுக்கு பிடிச்சா சமத்தா இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஜென்டிலா நழுவிடும். இப்படிப்பட்ட செல்லக்குட்டிக்கு இப்போ ஒரு சோதனை. எல்லாரும் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, இத்தனை வருஷம் கன்சர்வேட்டிவ்ஸ் தான் பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்காங்க, இது வரைக்கும் அவங்க தான் லாரிய கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ லேபர் பார்ட்டி வின் பண்ணி Keir Starmer பிரைம் மினிஸ்டரா வந்திருக்காரு. இவரு இந்த பூனையை வச்சுக்குவாரா அப்படிங்கிற கவலை எல்லாருக்கும் வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு ரெண்டு காரணம் சொல்லப்படுது. ஒண்ணு, லாரிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. ரெண்டாவது, Keir Starmer ஜோஜோன்ற ஒரு பூனையை வச்சிருக்கார். ஜோஜோ வந்துட்டா லாரிய பென்ஷன் கொடுத்து வெளியே அனுப்பிடுவாங்கன்னு சில பேர் சொல்ல, வேறு சிலரோ அதெல்லாம் இல்ல, லாரி வந்து Chief Mouser, அதனால அதை அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒருவேளை லாரி வெளியே போகணும்னா Keir Starmer வேணா வெளியே அனுப்பிடுங்க, லாரி டவுனிங் ஸ்ட்ரீட்லயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. லாரிக்கு இருக்கிற ஃபேன் ஃபாலோவிங்க பாத்தீங்களா? லாரி மேல அவ்வளோ பாசம் மக்களுக்கு. பார்க்கலாம் லாரியோட கதை என்ன ஆக போகுதுன்னு. எனக்கு என்ன தோணுதுன்னா, பாவம் லாரி இத்தனை வருஷம் அங்கேயே வாழ்ந்த அந்த பூனைய வேற இடத்துக்கு மாத்துறது சரி கிடையாது. ஏன்னா பூனைகள் தான் வாழ்ந்த இடங்களை மறக்காது, அங்கேயே தொடர்ந்து வாழறது தான் விரும்பும். அதனால லாரி அங்கேயே இருக்கட்டும். என்னோட ஓட்டும் லாரிக்கு தான். என்ன Mister Prime Minister of U K, உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.